பாரசீக வரலாற்றில், அதாவது பாரசீகம் என்பது தற்போது ஈரான் மற்றும் ஈராக் உள்ளிட்ட பகுதிகள் அன்றைய காலகட்டங்களில் பாரசீகம் என்று அழைக்கப்பட்டது. பாரசீக வரலாற்றிலும் அதைத் தொடர்ந்து இந்திய வரலாற்றிலும் பல மாற்றங்களை கொண்டு வந்தவர்தான் நாதிர் ஷா என்பவர் ஆவார். இவர் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்தான் நாதிர் ஷா ஆவார். இவர் அப்சரித் என்ற வம்சத்தை நிறுவியவர் ஆவார். அப்சரித் என்ற வம்சத்தை நிறுவியவர் ஆவார். இவர் குறிப்பாக சிறந்த ஆட்சியாளராகவும் சிறந்த வீரதீர மிக்கவராகவும் இருந்த ஒரு காரணத்தினால் மிக பெரிய அளவிற்கு இவர் வந்து வந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இவருக்கு எட்டியுள்ளது. குறிப்பாக வரலாற்றில் ஒரு சிறந்த ஒரு இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு நபராக நாதிர் ஷா விளங்கியுள்ளார். நாதிர் ஷாவுடைய வரலாறை சற்று பார்க்கலாம். நாதிர் ஷா என்பவர் குறிப்பாக ஈரான் நாட்டத்தை ஈரான் நாட்டை சார்ந்தவராக இருந்திருக்கிறார். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஈரானின் ஷா என்ற பட்டத்தை சூட்டிக்கொண்டார். ஷா என்பது அரசர் என்பது பொருளாகும். ஷா என்ற பட்டத்தை ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சூட்டிக்கொண்டார். அதைத் தொடர்ந்து ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளை வந்து இவர் தன்னுடைய ஆட்சி பகுதியில் உள்ளடக்கி ஆட்சி செய்துள்ளார். குறிப்பாக இவர் வாழ்ந்த காலகட்டங்களில் இந்தியாவில் யாருடைய ஆட்சி இருந்தால் முகலாயர்களுடைய ஆட்சி இருந்துள்ளது. குறிப்பாக பாபரால் தொடங்கப்பட்ட முகலாய பேரரசு நன்கு வளர்ச்சி பெற்றிருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பொழுது ஆட்சி புரிந்தவர் யார் என்றால் குறிப்பாக இந்திய வரலாற்றில் ஆட்சி புரிந்த முகலாய வம்சத்தை சார்ந்த முகமது ஷா என்பவர். முகமது ஷா ஆனவர் நாதிர் ஷாவின் தூதரை அவமதித்த ஒரு காரணத்தினால் நாதிர் ஷா இந்தியாவின் மீது படையெடுக்க ஓர் காரணமாக அமைந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு குறிப்பாக சிந்து வரை அவர் படையெடுத்து வந்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கர்னல் என்ற போரில் முகமது ஷாவை தோற்கடித்து டெல்லியை முழுமையாக கைப்பற்றினார். டெல்லியை கைப்பற்றியது மட்டுமல்லாமல் முகலாய வம்சத்தின் பல்வேறு செல்வங்களை அவர் சூறையாடினார். அது மட்டுமல்லாமல் முகலாயர் காலத்தில் காணப்பட்ட பொன் பொருள்களை இவர் கொள்ளையடித்து சென்றார். குறிப்பாக மயிலாசனம் என்று அழைக்கப்படுகின்ற தங்கத்தினாலான மயில் சிம்மாசனம் இவரால் கொள்ளையடிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கோஹினூர் வைரம் இவருடைய காலத்தில் கொள்ளையடிக்கப்பட்டது. இவற்றையெல்லாம் இவர் பாரசீகத்திற்கு எடுத்துச் சென்றார். அது மட்டுமில்லாமல் இவர் ஒரு சிறந்த ஆட்சியாளராக மட்டுமல்ல, சிறந்த வீரராகவும் செயல்பட்டுள்ளார். இவருடைய எல்லையில் மேற்கு புறம் சிந்து வரை பரவி இருந்தது. மேற்கு புறம் சிந்து வரை பரவி இருந்தது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். குறிப்பாக நாதிர் ஷாவுடைய ஆட்சியானது ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான், பெஷாவர், சிந்து என பல்வேறு பகுதிகளை உள்ளடக்கியதாக காணப்பட்டது. கடைசியாக இவர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கொல்லப்பட்டுள்ளார்.
நாதிர் ஷா முகலாய வம்சத்தின் ஆட்சிக்கு வந்த குறுக்கீடு என்பதை நாம் இங்கு அறிய முடிகிறது. இவருடைய படையெடுப்பு முகலாய வம்சம் வீழ்ச்சி அடைவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்கலாம். நாதிர் ஷாவுடைய படையெடுப்பு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது மார்ச் முதல் சாரி பிப்ரவரி முதல் மார்ச் வரை நடைபெற்றுள்ளது அப்படின்றத நம்ம இங்கு தெரிஞ்சுக்கிறோம். இவருடைய தகவல்கள் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு வினாவிடைகள் கேட்கும் பட்சத்தில் இவற்றை நீங்கள் அறியலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.